அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கிருபையினால் ரஜபுடைய வியாழக்கிழமையினுடைய இரவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ஒரு இரவில் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களினுடைய ஹாஜத் எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நாளைய இரவுக்குள் நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் இந்த ஒரு அமலை யாரால் செய்ய முடியும் என்றால், யாரை அல்லாஹ் நாடுகின்றானோ, யாரினுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அவர்களால் மட்டும் இந்த ஒரு அமலை செய்ய முடியும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை மட்டும் செய்து உங்களினுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய இரவுக்குள் உங்களினுடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரஜபுடைய வியாழக்கிழமையும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல ஹதீஸ் கித்தாபுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு நாளான வியாழக்கிழமையினுடைய ரஜபுடைய மாதத்தில் நாம் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்தில் இந்த சிறப்பான இந்த வியாழக்கிழமையினுடைய இரவில் இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நாம் செய்தோம் என்றால், இந்த சலவாத்தை மட்டும் ஓதினோம் என்றால், நம்மினுடைய எவ்வளவு பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும், நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத ஹாஜத்துகளாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள் நமக்கு நிறைவேற்றி தரப்படுகின்றது. ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய ஹாஜத் நிறைவேற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்படிப்பட்ட ஹாஜத்துகளை நீயச் செய்து இந்த ஒரு சலவாத்தை இன்றைய இரவுக்குள், நாளைய ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள் நீங்கள் 108 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவை நாளை இரவுக்குள் நிறைவேற்றப்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு சலவாத் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் மஅதனில் ஜூதி வல் கரமி மன்பஇல் இல்மி வல் ஹில்மி வல் ஹிகமி வ அலா ஆலிஹி வபாரிக் வசல்லிம். அரபி ஓத தெரியாதவர்களுக்கு தமிழ்லையும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அதை பார்த்து 108 முறை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இன்னும் நபியின் மீது சலவாத் சொன்ன நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் உங்களினுடைய துஆக்களும் கபூலாக்கப்படும். ஏனென்றால் ஹஸ்ரத் ஆயிஷா அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது யார் சலவாத் கூறுவாரோ அவரினுடைய சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கபருக்கு எடுத்து செல்லப்பட்டு ரசூலிடம் கொடுக்கப்படும். அதை பார்த்து நபி அவர்கள் கண் குளிர்ச்சி அடைந்து அவருக்காக துஆ செய்வார்கள் என்று ஹஸ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். இதுபோன்று நபியினுடைய சலவாத்தை நாம் நபியின் மீது ஓதினோம் என்றால், நபியை நினைத்து நபியினுடைய சலவாத்தை நாம் ஓதினோம் என்றால் நம்மினுடைய துஆக்களும் கபூலாக்கப்படும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துஆவிலும் நாம் கலந்து கொள்ள முடியும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை நாம் சொன்ன முறைப்படி இன்ஷா அல்லாஹ் அனைவரும் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரினுடைய ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.